மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அறிவில் சிறந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும், அன்பிற்கும் பண்பிற்கும் இனிய மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இன்று ஒரு காலத்தில் அரசு பள்ளிக்கூட மாணவர்கள் என்றால் எதற்குமே அவர்கள் எல்லாம் செல்ல மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள் என்று ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அனைத்தையும் முறியடித்து அரசு பள்ளிக்கூட மாணவர்கள் எதையும் சாதிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நிலை இன்று உருவாகி கொண்டிருக்கிறது. அதுல குறிப்பாக நம்முடைய பள்ளிக்கூடத்துல உங்க எல்லாருக்கும் தெரியும், சென்ற மாதம் மன்னார்குடி ஒன்றியத்துல ஒரே ஒரு அரசு பள்ளிக்கூடம், தனியார் பள்ளிக்கூடமும் இல்ல, ஒரே ஒரு அரசு பள்ளிக்கூடம் மன்னார்குடி ஒன்றியத்துல உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் 7 நாட்கள் நடைபெற்ற இந்தியா முழுவதும் இருந்து வரக்கூடிய சாரணர்கள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய இந்த ஜாம்பூரியில் நம் பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு 3 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் தான் நம்முடைய அருகில் நின்று கொண்டிருக்கிறார்கள். மொத்தம் 4 ஆசிரியர்களை சேர்த்து 32 பேர் நம்முடைய மாவட்டத்திலிருந்து போனாங்க. அதுல நம்ம பள்ளிக்கூடத்திலிருந்து வந்து 3 பேர். ஒரு மிக சிறந்த வாய்ப்பை இந்த மாணவர்களும் நானும் பயன்படுத்திக்கிட்டோம். ஏன்னா எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, எத்தனையோ மாணவர்கள் இருந்தாலும் இதற்கு வந்து இதுல வந்த மாணவர்கள் பாத்தீங்கன்னா பெரிய பொருளாதாரம் உடைய மாணவர்களால் அல்ல. போய் கேட்ட உடனேயே அவங்கள்ட்ட இதுக்கு 10,000 ரூபாய் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு இதெல்லாம் கொடுக்க முடியுமான்னு நினைக்காம வர்ற அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவர்களிடம் கண்டிப்பாக பணம் இல்லை. அப்ப பொருளாதார நெருக்கடி அவர்களுக்கு ஒரு தடையாவே இருக்கல. அவர்கள் போக வேண்டும் என்கிற வைராகியம் பணத்தை எங்கிருந்தோ கொண்டாந்து அவங்களுக்கு கொடுத்துச்சு. வாய்ப்பை பயன்படுத்தினாங்க, அழகா போயிட்டு வந்தாங்க. நல்ல அனுபவங்கள் நிறைய பெற்றார்கள். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, அடுத்து ஆந்திரா, அடுத்து தெலுங்கானா, அடுத்தது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், அடுத்தது உத்தரப்பிரதேசம், எல்லா மாநிலங்களையும் கடந்து போனாங்க. போய் 2 நாள் டெல்லியில தங்கினாங்க. டெல்லியில பாத்தீங்கன்னா ராமர் பிறந்த இடம் அயோத்திக்கு போனாங்க, கிருஷ்ணர் பிறந்த மதுரா போய் பார்த்தாங்க, அடுத்து இந்தியா கேட் போய் பார்த்தாங்க.
பார்லிமெண்ட் பாராளுமன்றம் போய் பார்த்தாங்க. ராஷ்டிரபதி பவனுக்கு போனாங்க, குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு. அடுத்து ரொம்ப மாணவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது என்னன்னா ஆக்ராவுல தாஜ்மஹால் பார்த்ததுதான். உண்மையிலேயே நான்லாம் தாஜ்மஹாலை பத்தி ரொம்ப சாதாரணமா நினைச்சிருந்தேன், என்ன பெரிய கட்டிடக்கலை அதெல்லாம் அப்படி இப்படின்லாம். ஆனா உண்மையிலேயே நாங்க பிரமித்து போன இடம் தாஜ்மஹால் தான். நீங்க எல்லாரும் வாய்ப்பு இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் தாஜ்மஹாலுக்கு போய் பாருங்க. அது அன்பின் அடையாளம் மட்டும் இல்ல, ஒரே ஒரு பொருளை வச்சு கட்டியிருக்கான் பாருங்க. அந்த காலத்துல ஒரே பொருள் தான், பளிங்கு கல்லு ஒன்னே ஒண்ணு. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தை எப்படி கட்டுனாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியம் அந்த காலத்துல. அதனால அந்த இவருக்கு வந்து நம்ம தலைவணங்குவோம், அதை கட்டின ஷாஜகான். அதனால இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் நிறைய ஹிந்தி எல்லாம் கத்துட்டு வந்தாங்க. இப்ப கேட்டீங்கன்னா பேசுவாங்க, அரே பையாம்பாங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 கத்திட்டோம் பாருங்க. அங்க போய் தான் கத்துக்கிட்டோம் கேட்டு கேட்டு. லடுக்கா லடுக்கி, தாதி, மாதா பிதா, கானா. அது ட்ரெயின்ல ஏறி உட்காந்தா அந்த பிரியாணி அண்டா பிரியாணி கானா பிரியாணி கானா பிரியாணி தான் அப்படியே மாறிடும். தமிழ்நாடு வந்து தமிழ். அடுத்து கொஞ்ச நேரத்துல தெலுங்கு பேச ஆரம்பிச்சிடாங்க. ட்ரெயின்ல அதே ட்ரெயின் தான் 32 மணி நேரம் நாங்க டெல்லி போறதுக்கு. பலவிதமான அனுபவங்களை பெற்று தன்னம்பிக்கையோடு நம்முடைய அரசு பள்ளிக்கூடத்து மாணவர்கள் வந்து திரும்பி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறந்திருக்கும். எனவே இந்த மாதிரி வாய்ப்புகளை அடுத்து சொல்லியிருக்கிறேன். நான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தேன் போகணும்னு, அதே மாதிரி போயிட்டோம். இன்னும் ரொம்ப நாளும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், நான் அடுத்து வந்து இன்டர்நேஷனல் ஜாம்போரிக்கு போகணும். கண்டிப்பா பக்கத்துல சிங்கப்பூர், இலங்கை இப்படி நடக்கும். பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கன்னு சொல்லிட்டேன். பணம் எல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல. அதாவது பறக்க தயாராகி விடு, சிறகுகள் தானே முளைக்குங்கிற மாதிரி நீங்க நினைச்சு விதையை போட்டுட்டீங்கன்னா போதும், கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? அது எங்க போய் நடக்குமோ தெரியும், நடக்கும். அதனால மாணவர்கள் நமக்கு முடியாது அப்படின்னு இல்லை, எல்லாம் நம்மளால முடியும். அதனால நம்ம நினைக்கணும். அதனால இப்பொழுது இந்த உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் 7 நாட்கள் நடைபெற்ற இந்த ஜாம்பூரியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த சான்றிதழை வழங்கி அவர்களை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக முத்துக்குமார் அவர்கள். இப்படி வாங்கடா, இங்கே வா. ஓகே. அடுத்து அம்ரித் கார்த்தி. அடுத்து முகமது ஹக்கீம்.
அடுத்து சாரணர் ஆசிரியராகிய என்னுடைய சான்றிதழ் நானே கொடுத்து நானே பெற்றுக் கொள்கிறேன். அப்படியே நில்லுங்க எல்லாரும். சார் ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுங்க. ஒரு போட்டோ.
சாரண பயிற்சிக்கு வெற்றிகரமாக திரும்பி நல்ல பேரும் புகழோடு சான்றிதழோடு வந்த நமது ஆசிரியருக்கும் மற்றும் மாணவ செல்வங்களுக்கும் நமது பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை பாராட்டுகளை கைதட்டி தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த 10,000 ரூபாய் சொன்ன உடனே நம்ம மாணவர்கள் கொஞ்சம் கொடுப்பாங்களான்னு யோசிச்சோம். ஆனா ஓரளவு அவங்க கொண்டுட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் இங்க நம்ம பள்ளிக்கூடத்துல சில ஆசிரியர்கள் அதற்கு வந்து உதவி செய்தார்கள். இருந்தாலும் அந்த ஆசிரியர்களை வந்து நாங்க சிறப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த தாஜ்மஹால் கட்டப்பட்ட அதே பளிங்கு கல்லால் ஆன ஒரு தாஜ்மஹாலை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மார்பிள்னால ஆன அதே தாஜ்மஹால வந்து கொடுத்தோம். அதுல நம்ம பள்ளியினுடைய கணக்கையும் நான் சொல்லிடுறேன், ஏன்னா பண விஷயம். நம்ம பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்தார்கள். அடுத்ததாக நம்மளுடைய தமிழம்மா அவர்கள் வந்து ஒரு 2000 ரூபாய் கொடுத்தார்கள். அடுத்து நம்முடைய MMS வந்து ஒரு 1000, மொத்தம் 4000 ரூபாய் கொடுத்தார்கள். அந்த 4000த்துல 3000 3 மாணவர்களுக்கும் கொடுத்துட்டு அந்த 1000 ரூபாயில இன்னொரு 1000 ரூபாய் போட்டு 2000 ரூபாய் போட்டு நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு அந்த பணம் கொடுத்தவர்களுக்கு வந்து பரிசையும், அடுத்து மற்ற ஆசிரியர்களுக்கு அந்த இனிப்பு, கீச்சாவி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். மாணவர்கள் வைத்துக்கொண்டு ஆசிரியர்கள் வைத்துக்கொண்டு அந்த இதை நம்ம சொல்றது நன்றாக இருக்கும் என்று. அதனால இந்த நேரத்துல உதவி செய்த அனைவருக்கும் எங்களுடைய அந்த ஜாம்பரி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுல நம்முடைய பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு இந்த பரிசனை தற்பொழுது அந்த ஜாம்பரி குழு சார்பாக வழங்குகிறோம். போட்டோ எடுக்க முடியுது? அதுல வீடியோ வச்சுட்டு அப்படியே எடு. அடுத்த தமிழம்மா அவர்களை அன்போடு மேலே இருக்கிறேன். அடுத்ததாக நம்முடைய பள்ளியினுடைய முதுகலை தமிழாசிரியர் திருமதி சுமதி அவர்களுக்கு ஜாம்பரி குழுவாக இந்த நினைவு பரிசனை அன்போடு வழங்குகிறோம்.
நன்றிங்கம்மா. அடுத்து MMS வரல அவர்கள். சரி, வந்தோடனே கொடுத்துக்குமா? சரி, ஓகே, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற ஜம்போரிக்கு நம் பள்ளிக்கூடத்திலிருந்து மாணவர்கள் சென்றார்கள். அதில் நம்முடைய மாணவர்களுக்கு உதவிக்காக நம் பள்ளிக்கூடத்தில் பல ஆசிரியர்கள் உதவி புரிந்திருந்தார்கள். அதில் நம் பள்ளிக்கூடத்தில் பணிபுரியக்கூடிய பட்டதாரி கணிதாசிரியர் திருமதி மலர்கொடி அவர்கள் நம் மாணவர்களுக்காக 1000 ரூபாய் வழங்கினார்கள். அவர்களுக்கு இப்பொழுது இந்த மாணவர்கள் மூலமாக ஒரு சிறிய அன்பளிப்பு, தாஜ்மஹால், ஆக்ராவில் இருக்கக்கூடிய தாஜ்மஹாலினுடைய நினைவாக அதே ஊரில் வாங்கின அந்த பளிங்கு கல்லாலான இந்த தாஜ்மஹாலை நம்முடைய மாணவர்கள் நம்முடைய ஆசிரியருடைய அந்த அன்பிற்கு அன்பு பரிசாக தற்பொழுது வழங்குகிறார்கள். ஓகேவா? கட் பண்ணிக்க.